சமுதாய வளைகாப்பு நிகழ்வு அமைச்சர், மாவட்ட ஆட்சியர் பங்கேற்று வாழ்த்து. அறுசுவை உணவு சுவைத்து மகிழ்ந்த கர்ப்பிணி தாய்மார்கள். கைக்குழந்தையுடன் வளைகாப்பு நிகழ்வில் உணவு அருந்திய கர்ப்பிணி தாய்மார்கள். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியம் சாத்தனூர் கிராமத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ப்பு திட்ட பணிகள் சார்பில் நடைபெற்ற சமுதாய வளைகாப்பு விழா. இதில் தமிழக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ வி மெய்யநாதன் கலந்து கொண்டு கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சீர்வரிசைகளை வழங்கினார். மேலும் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த், பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன், மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார், கூடுதல் ஆட்சியர் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டு கர்ப்பிணி தாய்மார்களை வாழ்த்தினார்கள். பின்னர் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு அறுசுவை உணவு விருந்து வழங்கப்பட்டது. அனைத்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் அமர வைக்கப்பட்டு சில தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளை கையில் வைத்தபடி அறுசுவை உணவை சுவைத்து அருந்தினர். அனைவரும் மகிழ்ச்சியோடு காணப்பட்டனர்.